காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கும் முஸ்லிம் நாடுகள். ஈரான், சவுதி அரேபியா, ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட பல முஸ்லிம் நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவாக அறிக்கை. காஷ்மீர் பகல்காம் பகுதியில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் பலியாகியுள்ளனர். இந்த சம்பவம் சர்வதேச சமூகத்தை உலுக்கிய நிலையில் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கிடையே பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. இந்த நிலையில் பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கும் வகையிலும் இந்தியாவிற்கு ஆதரவாகவும் முஸ்லிம் நாடுகள் தொடர்ச்சியான அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றது. இன்று ஈரான் பிரதமர் மசூத் பெசஸ்கியான் இந்திய பிரதமர் மோடியிடம் தொலைபேசியில் உரையாடியுள்ளார். ஈரான் பிரதமர் மசூத் பெசஸ்கியான் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் இதில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் மோடியிடம் கூறியிருக்கின்றார். எத்தகைய தீவிரவாத தாக்குதலையும் எதிர்கொள்ள மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் இருதரப்பிலும் பேசப்பட்டுள்ளது. மேலும் இந்த உரையாடலில் இன்று ஈரான் துறைமுகத்தில் நடைபெற்ற வெடிகுண்டு விபத்தில் பலியானவர்களுக்கு இந்திய பிரதமர் மோடி தனது ஆழ்ந்த இரங்கலை ஈரான் பிரதமரிடம் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் பலியானவர்களின் குடும்பத்தின் துக்கத்தில் பங்கெடுப்பதாகவும் கூறியிருக்கின்றது. மேலும் உலகில் பொதுமக்கள் மீது நடத்தப்படும் எந்த விதமான வன்முறையையும் சவுதி அரேபியாவால் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று கூறியிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் தாலிபான் அரசும் காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளது. மேலும் இத்தகைய தாக்குதல்கள் பிராந்திய பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதற்கான முயற்சிகளை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் என்றும் கூறியிருக்கின்றது. சவுதி அரேபியாவில் உள்ள மக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சர்வதேச இஸ்லாமிய ஆன்மீக அமைப்பான முஸ்லிம் வேர்ல்டு லீகும் காஷ்மீரில் நடந்த தாக்குதலை கண்டித்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியா சென்றிருந்த போது முஸ்லிம் வேர்ல்டு லீகின் பொதுச் செயலாளர் முகமது பின் அப்துல் கரீம் அல் இசா நேரடியாகவே பிரதமர் மோடியிடம் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை பதிவு செய்துள்ளார். மேலும் ஜோர்டான், ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார் உள்ளிட்ட பல்வேறு முஸ்லிம் நாடுகள் தொடர்ச்சியாக இந்த தாக்குதலை கண்டித்து வருகின்றது. இதன் மூலம் இந்த விவகாரத்தில் முஸ்லிம் நாடுகளின் மத்தியில் பாகிஸ்தான் தனிமைப்படுத்தப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. ஈரான் துறைமுகத்தில் நடைபெற்ற சக்தி வாய்ந்த வெடிப்பு சம்பவம், நான்கு பேர் பலி, ஐநூற்று பதினாறு பேர் காயம். ஈரானில் உள்ள பாந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் சக்தி வாய்ந்த வெடிப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதில் நான்கு பேர் பலியாகியுள்ளனர், ஐநூற்று பதினாறு பேர் காயமடைந்துள்ளனர். துறைமுக சேமிப்பு கிடங்கில் உள்ள கெமிக்கல்களால் இந்த வெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கலாம் என்று ஈரான் தரப்பில் கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஈரான் மற்றும் அமெரிக்காவிடையே அணுசக்தி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. ஈரானுக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக இஸ்ரேல் ஏற்கனவே ஈரானில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது. இதனால் இந்த வெடிப்பு சம்பவத்திற்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்பு இருக்குமா என்ற கேள்வி எழுந்த நிலையில் இஸ்ரேல் வேகமாக இந்த சம்பவத்திற்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்பதை அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் சேனல் டுவெல் செய்தி நிறுவனத்தின் மூலம் இஸ்ரேல் அதிகாரிகள் இந்த விஷயத்தை தெரிவித்துள்ளனர். காசா பகுதியில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை நடத்திய தாக்குதலில் நாற்பத்தைந்து பேர் பலியாகியுள்ளனர். இதன் மூலம் காசா போர் தொடங்கியதில் இருந்து இதுவரை ஐம்பத்தோராயிரத்து நானூற்று முப்பத்தொன்பது பேர் பலியாகியுள்ளனர். மேலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசா மக்களுக்கு வரவேண்டிய மனிதாபிமான உதவிகளை தடுத்து வருகின்றது. கடந்த ஐம்பது நாட்களாக உணவு மற்றும் மருந்து போன்ற அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாமல் காசா மக்கள் தவித்து வருகின்றனர்.